நமோ புத்தாய. பொறுமை பற்றி ஏதாவது சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். பொறுமை இவ்வுலகில் அனைத்து மக்களும் புகழ்ந்து பேசும் ஒரு விஷயம், எல்லோருக்கும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். பொறுமை இல்லாதவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடுகிறது. சாதாரணமாக எனக்கு தெரிந்த ஒருவர் இருக்கிறார். அவருக்கு பொறுமை இருக்கவில்லை. நீண்ட காலத்துக்கு முதல் நான் சிறிய வயது காலத்தில் அவரை பற்றி எனக்கு தெரியும். பொறுமை இல்லை. எனக்கும் அவரை பிடிக்காது. நான் அவரை விரும்ப மாட்டேன். அந்த காலத்திலும் அப்படித்தான். அவர் காணும் போதும் அவரை காணாமல் போகத்தான் எனக்கு மனது வருகிறது. அதே போல அவருடைய தவறுகளும் அதிகம். அதே போல அவ்வாறான நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. கொடூரமானவர். அதனால் அந்த பொறுமை இன்மை எம்மிடம் வைத்து கொண்டிருக்க கூடாது. புத்த பகவான் மொழிந்திருக்கிறார், பொறுமை இல்லாதவர்களுக்கு முகம் கொடுக்க வேண்டும் பிரச்சனைகளை பற்றி. அதுதான் நிறைய மனிதர்களுக்கு விரும்ப மாட்டார், பிடிக்க மாட்டார். அதே போல் அவருடைய தவறுகள் அதிகம். அதே போல அவருக்கு பகைமை அதிகமாகிவிடும். அதே போல அவர் கொடூரமானவர் ஆவார். அதே போல பின்வருத்தம், அவருடைய மனதில் பின்வருந்துதல் இருக்கு. மரண காலத்தில் இல்லாவிட்டால் மரணம் அடையும் போது சுய நினைவு இல்லாமல் தான் மரணம் அடைவார். மரணத்துக்கு பிறகு நரகத்தில் பிறப்பார். பாருங்க, இந்த பொறுமை இன்மையின் காரணமாக நடக்கும் விஷயங்களை பற்றி. சாதாரணமாக இந்த காலத்தில் இந்த சிறைச்சாலைகளில் இருக்கும் கைதிகள் இருக்கிறாங்க. அவர்களிடம் கேட்டு பார்த்தால் அவர்கள் கவலைப்படுவார்கள். சொல்லலாம், ஐயா, நான் ஒரு நிமிடம் சகித்து இருந்தால் எனக்கு இந்த ஹதி வராது. நான் அந்த ஒரு நிமிடத்துக்கு பொறுக்காமல் இருந்ததன் காரணமாக தான் என்னுடைய வாழ்க்கை இருளடைந்தது. இப்போ எனக்கு இந்த சிறைச்சாலை விழுந்து என்னுடைய வாழ்க்கை முடியும் வரை எனக்கு ஒரு கைதியாக வாழ நேரிட்டிருக்கிறது என்று கைதிகள் சொன்ன சம்பவங்கள் அதிகமாக இருக்கிறது. அதனாலேயே இந்த பொறுப்பு பழக்கப்படுத்தி கொள்ள வேணும். சாதாரணமாக எங்களுக்கு வார்த்தைகள் மூலம் பொறுப்பு இன்மை வரலாம். சிலர் அதாவது எங்களுக்கு வார்த்தைகள் காண கிடைக்கும் பல முறைகள் இருக்கு. தகுதியான காலத்துக்கும் வார்த்தைகள் கேட்கலாம், தகுதியற்ற காலத்திலும் கேட்கலாம். அர்த்தத்திலும் எங்களுக்கு வார்த்தைகளை கேட்கலாம். அர்த்தமற்ற விஷயங்கள் இருக்குதானே, அவற்றிலிருந்தும் விஷயங்கள் எங்களுடைய காதுக்கு வரலாம். அதே போல மென்மையான முறையிலும் வார்த்தைகள் கேட்க கிடைக்கிறது, அதே போல தடிப்பான முறையிலும் வார்த்தைகள் கேட்க கிடைக்கிறது. எந்த வகையில் காதுக்கு வார்த்தைகள் வந்தாலும் நாம் அவற்றை பற்றி கோபம் கொள்ள, அதே போல வெறுப்பு அடைய கூடாது. சாதாரணமாக நாம் பகைமை இல்லாத, கோபம் இல்லாத மனதுடன் தான் அவற்றை பற்றி சிந்திக்க வேணும். அதே போல இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. எனக்கு தெரிந்த ஒருவர் இருக்கிறார். அவர் பொறுமை இருக்கின்ற ஒருவர். உண்மையிலே அவள் ஒரு பெண். அவளுடைய செயல்பாடுகளும் அப்படித்தான். தவறுகள் மிகவும் குறைவு, ஒழுக்கம் உள்ளவர். அதே போல நிறைய பேருக்கு பிடிக்கின்றவர். அதே போல மிகவும் அஹிம்சையுடன், அதே போல அன்புடன் வாழும் ஒருவர் தான் அவர். அதனாலே பாருங்க, இந்த பொறுப்பு இன்மை வந்து எங்களுக்கு நல்ல விஷயம் அல்ல. அதனாலேயே பொறுக்க நாம் பழக வேண்டும். இதை பற்றி புத்த பகவான் மொழிந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. சுருக்கமாக கூறினால் புத்த பகவான் பிக்குமார்களுக்கு மொழிந்து இருக்கிறார். கந்தி பரமங் தபோதி திக்கா, அதாவது இந்த பொறுப்பு தான் உயர்ந்த, மிகவும் உயர்ந்த தவம். நிப்பானம் பரமம் வதந்தி புத்தா, நிப்பான மோட்சம் தான் மிகவும் உயர்ந்த நிலை என்று புத்த பகவான் மொழிந்திருக்கிறார். அதனாலேயே இந்த பொறுப்பு எங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான ஒரு விஷயம். அதனாலேயே இந்த பொறுப்பு எங்களுடைய வாழ்க்கையினுள் பழக்கப்படுத்தி கொள்ள முயற்சி செய்வோம். அனைவருக்கும் வணக்கம். நமோ புத்தாய.